யூடியூப் பார்க்க முடிகிற ஃபோன் வச்சுருக்கிற எல்லாருமே, ஆண்ட்ராய்டு ஃபோனோ ஐஃபோனோ வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரே கவனம் என்னென்னா, தென் மாநிலங்களில் பெஞ்ச மழை, அதனால ஏற்பட்ட சேதம், சென்னையில் ஏற்பட்ட மழை, அதனால உள்ள சேதம், பிரச்சனைகள், அதை பற்றின சிந்தனை, அதை பற்றி என்ன தகவல் வருது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சண்டை போயிட்டே இருக்குது. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் பேசிகிட்டு இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் பேசிகிட்டு இருக்காங்க. சண்டை தான் நாறிக்கிட்டு இருக்குது. ஜனங்களுக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியலை. அது மண்டை காயுது நமக்கு. அப்போ நம்ம மனநிலையாக இந்த விஷயத்துலேருந்து வேறு பக்கம் திருப்புறக்காண்டி தான் போண்டாமணி இறந்ததை போட்டுட்டு இருந்தாங்கன்னு எனக்கு தோன்றுறது. நேற்று ஃபுல்லாக நான் வீடியோ இப்படி என்ன ஏதாவது புதுசாக வீடியோ வந்திருக்கான்னு பார்த்தா ஃபுல்லாகவே போண்டாமணி இறந்து போனதான் வந்துகிட்டே இருந்துச்சு. ஜனங்களோட கவனத்தை திசை திருப்புறதுக்காக இந்த வேலை பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. அவரை ஏற்கனவே உடம்புக்கு முடியாதவர், அதுலேயும் போண்டாமணியை வச்சு வடிவேலை திட்டிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இல்லை என்ன உறவு முறை ஒன்றுமே தெரில. இப்போ எல்லாருமே தானாக தான் நடிக்கிறதுக்கு வர்றாங்க, ஏதோ ஒரு முயற்சி பண்ணி வர்றாங்க. அப்புறமாட்டி அவங்களுக்கு சான்ஸ் கிடச்சா அதுலேயே அவங்க ஜெயிக்கிறதுக்கு அவங்களோட முழு திறமையும் போடணும். ப்ளஸ் அவங்களுக்கு அது அமையணும். அந்த அதிர்ஷ்டன்ற வார்த்தை பயன்படுத்துறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. வடிவேலை பொறுத்த வரைக்கும் அவரோட முழு திறமைனால தான் அவர் முன்னுக்கு வந்தார், பெரிய அளவில் முன்னுக்கு வந்தார். இன்றைக்கும் அவரோட பஞ்சு டைலாக் தான் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அவரோட பழைய வீடியோக்களை எத்தனை தடவை பார்த்தாலும் நமக்கு சிரிப்பு வந்துட்டுருக்கு. அவர் தனிப்பட்ட குணம் வந்து எப்படி இருக்குதுன்னு, அதாவது ஒருத்தர் நடிகராக வந்துட்டாலே அவர் பின்னாடி ஒரு 10 பேர் 20 பேர் எனக்கு சான்ஸ் எனக்கு சான்ஸுன்னு இருப்பாங்க. இப்போ மெயின் நடிகர் வந்து வடிவேல், காமெடியில் வந்து மெயின் நடிகர். எப்பயுமே அடிபொடி 4 பேர் சுற்றுவாங்க. அந்த காலத்து படத்தில் இருந்து நீங்கள் பாருங்கள், ஒருத்தன் காமெடி பண்ணுறான், அவன் துணைக்கு 2 பேரை போடுவாங்க. இல்லை ஹீரோவுக்கு ஃபஸ்ட்டில் வந்து ஹீரோவுக்கு தான் துணைக்கு காமெடி நடிகர்களை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கூடயே வருவாங்க அந்த காமெடி நடிகர், படம் ஃபுல்லாக இருப்பாங்க. நாகேஷ் சார் எடுத்துக்கோங்க, தங்கவேல் சார், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஜோ, தேங்காய் சீனிவாசன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ கூடயே வந்துட்டு இருப்பாங்க. கவுண்டமணி, வடிவேல் வரைக்கும் அந்த நிலமை இருந்துச்சு, சந்தானம் வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தெரில, தனி ட்ராக்கும் போயிட்டுருக்கும். இப்போ கவுண்டமணி செந்தில் அவங்களாம் வந்து தனி ட்ராக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ பெரிய காமெடி நடிகர்னு அவங்களுக்கு கீழே ஒரு கஷ்டப்படுறவங்க சாதாரண நடிகர்கள் இருப்பாங்க. எங்களையும் சேர்த்துக்கோங்க, ஏதாவது சான்ஸ் வாங்கி கொடுங்கம்பாங்க. அந்த நடிகர் மனசு வச்சா செய்வார். ஆனால் அதே வேலையாக இப்போ வடிவேல்லாம் நேற்று வரல சினிமாக்குள்ளே, அவர் எந்த காலத்துலேயே வந்திருக்காரு. அப்போ வந்து அதே வேலையாகவே ஒரு குரூப் இருக்கும்போது அவங்களுக்கு அதனால சில நேரம் ஒரு வித சங்கடம் இருக்கலாம், போங்கடான்ற மாதிரி ஒரு மனநிலை வரும். அவங்கவுங்க குடும்பத்தை தான் எல்லோரும் பார்க்கணும். இப்போ ஹீரோலாம் இருக்காங்க, ஹீரோட்ட யாராவது காமெடி நடிகருக்கு போய் சான்ஸ் கேட்டுக்கிட்டு போனால் கேட்க மாட்டாங்க. அவங்க போய் காமெடி நடிகர்கிட்ட தான் சான்ஸ் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஹீரோட்டெல்லாம் கேட்க முடியாது, அது நமக்கு தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் போண்டாமணி அவர் உடல் நல சரியில்லாமல் இருந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும். உடல் நல சரியில்லாத மனுஷன் அவருக்கு உடம்புக்குள்ளே உள்ள பார்ட்ஸ் வந்து வாழ்கிறதுக்கு சரியாக இருந்துச்சுன்னா அவர் வாழ போகிறாரு. இல்லைன்னா அவ்வளோதான், மரணம் தான். இதில் நம்ம யார்? அது ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக அந்த நியூஸ் நான் நினச்சேன், இந்த மழை வெள்ள சேதத்தை ஜனங்க மறந்துடணும், அதுக்காண்டி தான் இந்த நியூஸை ஃபுல்லாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்ணை மறைக்கிற மாதிரி. முன்னாடி டிவியை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். டிவி வந்து அது நினச்சதை தான் போடுது. இப்போ ஃபோன்னா நமக்கு பிடிச்சதை நம்ம தேடி பார்க்கலன்னு. ஆனால் அது இப்போ மாறிட்டுருக்கு. ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத விஷயம் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்குது. நம்ம ஒன்று தேடிக்கிட்டு இருக்கோம், நம்மளாக தேட வேண்டியதாக இருக்குது. நமக்கு தேவையான விஷயத்த நம்மளாக தேட வேண்டியதாக இருக்குது. என்னமாவது ஒன்று, அது ஒரே விஷயம் திரும்ப திரும்ப விதவிதமாக வந்துகிட்டே இருக்குது. எனக்கு வந்து போண்டாமணி இறந்ததை வந்து நினச்சி வருத்தப்படுறதுக்கு பதிலாக கொஞ்சம் எரிச்சல் வந்துச்சு. ஏன்னா இப்போ அவர் இறந்த விஷயத்தை விட தென் மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, சென்னையில் இன்னும் தண்ணி இருக்குன்றாங்க, இது எண்ணூரில் வந்து எண்ணெய் கசிவு இருக்குன்றாங்க, எண்ணூர் அழியிறது கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க, என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? நம்மளோட கவனம் அதில் ஏதாவது இம்ப்ரூவ் ஆகிருக்கா, ஏதாவது மாற்றம் வந்திருக்கான்னு நம்ம பார்க்கணும். அதெல்லாம் போய் சேர மாட்டேங்குது பாருங்க. இப்போ ஏரல் பற்றி ஒருத்தர் வீடியோ போட்டாருன்னு நான் திருப்பி போட்டேன். பார்வையே இல்லை. இங்கே நம்ம சரியில்லாமல் இருக்கோம்னு தோணுது எனக்கு. நமக்கு வந்து இறக்கம்லாம் இல்லை. பரிதாபப்படணும்னா ரொம்ப கோராமையாக ஒருத்தவங்க செத்து போயிடணும். இந்த சுமதியா, அது பொண்ணு பேர் என்ன, ஸ்ரீமதி. ஸ்ரீமதி செத்ததுக்கு எவ்வளோ அது ஒரு தொடர்ச்சியாக போயிட்டே இருந்துச்சு. அவங்க அம்மா என்னென்ன வேலை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, யார் மேலே தப்பு என்னன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்குது. ஆனால் அவங்க பண்ணதெல்லாம் ஓவராக தெரில உங்களுக்கு. அந்த பிள்ளை ஃபோட்டோவெல்லாம் பிரிண்ட் எடுத்து அங்கங்கே தொங்க விட்டுக்கிட்டு அந்த படத்தை என்னமோ இதே மாதிரி இன்னொரு பொண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து டிக்டாக் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு பேர் சுமதின்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டுக்கார் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிறாரு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கொஞ்ச நாள் முடியாமல் கிடக்காரு, எலும்போலும் ஆகி இறந்து போயிட்டார். அவர் இறந்து போனதையே ஒரு சோக கதையாக கொண்டு போய் அந்த பிள்ளை அப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அப்புறம் நாங்கள் பிரிஞ்சிட்டோன்னு பயங்கரமாக அந்த பொண்ணு நாடகம் ஆடிக்கிட்டே இருக்குது இன்றைக்கி வரைக்கும். அந்த செத்து போன பையனை வச்சு கதை ஓட்டிக்கிட்டு இருக்கு. அப்படியே சோகமாக இருக்கிற மாதிரி. நம்ம நேரில் போய் பார்த்தா தானே தெரியும் அவங்க சோகமாக இருக்காங்களா ஜாலியாக இருக்காங்களான்னு. அந்த யூடியூப் வருமானத்துக்காக எவ்வளோ நடிக்கிறாங்க, கேவலமாக இருக்குது. ஏதாவது ஒரு வேலையை பார்த்து சம்பாதிக்கலாம்ல. ஒருத்தர் மேலே லவ் இருந்துச்சுன்னா நீ யூடியூப்பில் வருஷ கணக்காக அதை காட்டிக்கிட்டே இருப்ப. உதயா அந்த பொண்ணு பேர் சுமதின்னு நினைக்கிறேன். அந்த உதயான்ற கேரக்டரை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு இன்றைக்கி வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஒரே சோகமாக இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய கோஷ்டி வேற துணைக்கு நிற்கிது. நாட்டில் எத்தனை உதயாக்கா செத்து போயிருக்காங்க தெரியுமா? ஒரு பையன் பேர் மறந்துச்சு, அன்றைக்கி எடுத்து வச்சுருந்தேன். அவன் வந்து ரேஸ் கார் ஓட்டுற பையன், பயங்கரமான திறமை உள்ள பையன். அஜித்துக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துருக்கான் நம்ம சினிமா நடிகர் அஜித்துக்கு. கல்யாணம் முடிச்சுட்டு குறைஞ்ச நாள் தான் ஆயிருக்கு கல்யாணம் முடிச்சு. சும்மா நம்ம மெரினா பீச்சில் போயிருக்காங்க. அந்த வேகத்தடை இருக்குல்ல, அவன் நார்மல் வேகத்தில் தான் ஓட்டினான்றாங்க, என்னன்னு தெரில. ஒரு வேகத்தடையில் இதாகி போய் தீ பிடிச்சிருச்சு. அந்த பையன் அவன் பொண்டாட்டி, புது கல்யாணங்க.
ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க. அப்போ அதை என்ன சொல்கிறது? ஒரு திறமையான பையன், அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி எத்தனையோ ஆக்சிடென்ட்னால எவ்வளோ பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த பையன் பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிருக்கான். சும்மா உங்களோட சிம்பத்திலாம் அப்படி தேவையில்லாதவங்களை காட்டி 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 இந்த இப்போ அந்த அந்த என்ன சேசுரதியா அது இப்போ கிளம்பிருச்சு. தூத்துக்குடியில் மழை இல்லைன்னு சோக சோகமாக வச்சுக்கிட்டு முதல்ல காவல்துறை முதல்ல நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பொய்யா நடிச்சுக்கிட்டு ஜனங்களை ஏமாற்றிக்கிட்டு, ஜனங்க ஏமாறுற ஆளுங்களே கிடையாது. முதல்ல யாருக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு 10 பைசா கொடுக்க மாட்டாங்க. எப்படி வேடிக்கை பார்க்குறது? நம்ம சும்மா பார்க்க தானே செய்கிறோன்ட்டு அது அந்த ஒரு ரீசன் தான் வந்து அவங்களுக்கு அஞ்சரைப்பட்டியை தானே கல்லாப்பட்டியை நிரப்புது. நீங்களே நினச்சி பாருங்க. அந்த உதயான்ற பையன் இறந்து போயிட்டான்பா. அந்த பொண்ணு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிச்சு. இப்போ நீ இந்த சமாதியெல்லாம் வச்சுக்கிட்டு நினைவு நாள், பிறந்த நாள், அது இதுன்னு ஆக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கியே, யாருக்காவது நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கணும்னு தோணுதா? எத்தனை பொண்ணுங்க 2-3 குழந்தை இருக்குது, 2 குழந்தைலாம் வச்சுக்கிட்டு சின்ன குழந்தை வயசுலேயே விதவி ஆயிடுதுங்க, ஜோடியாக செத்து போயிடுறாங்க. என்னென்ன அலங்கோலம் நடந்துட்டுருக்கு நாட்டில். வெறுமனே சிம்பத்தியை வச்சுட்டு ஒரு பணம் சம்பாதிச்சு வாழணும்னு ஒரு கூட்டம் அலையுது, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவள் தனியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா உங்களுக்கு தெரியுமா? வெறுமனே வீடியோவில் மட்டும்தான் அந்த பொண்ணை பார்த்துட்டு இருக்கீங்க. தனியாக அது லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த யாருக்குமே தெரியாது. அவங்கவுங்க ரகசியம் அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பிச்சை எடுக்கிறவனை கூட மன்னிச்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரி நடித்து நடித்து காசு பார்க்குறவங்களாம் மன்னிக்கவே கூடாது. எப்போ இதெல்லாம் மாறப்போகுதுன்னு தெரில. நான் லூசு மாதிரி உக்காந்து பேசிக்கிட்டே இருக்கேன். ஏதாவது கட்சியில் போய் சேர்ந்து பேசுகிறதுனால எனக்கு ஏதாவது பிரயோஜனமாகும். பேசுகிறது ஃபுல்லாக உங்களுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பில் என்னமாவது அவங்க அவங்க பண்ணுறதுல ஏதாவது நமக்கு ஒரு பயன் இருக்கணும். சின்னதாக ஒரு நம்ம அக்கா நம்மகிட்ட பேசுகிற மாதிரி ஏதோ ஒரு சும்மா ஒரு கலந்துரையாடல், கொஞ்சம் நேரம் அரட்டை அடித்தோம்டா அப்படின்னாவது ஏதாவது இருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு கதை மாதிரி கவனிக்கிறீங்க. முதல்ல சீரியலே பொய், இதில் இதுங்க பண்ணுறதும் சீரியலு. இப்படியே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுக்க ஒன்றுமே இல்லாமல் போயிடும். கடைசியில் நீங்கள் ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் யங்ஸ்டரு, நான் டீனேஜரு அப்படின்றீங்க. இப்போ நிறைய அந்த மாதிரி பிரச்சனையில் வந்து அதிகமாக பார்க்குற ஆளுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கிற பசங்க தான் சினிமா தேட்டரில் போய் இடித்து பிடிச்சி டிக்கெட் வாங்கி, இல்லை ஆன்லைனில் டிக்கெட் பறந்து போய் எடுத்துகிட்டு வந்து படம் பார்க்குற பசங்களும் சரி, இந்த மாதிரி பொய்யா வீடியோ போடுறவங்கள நம்பிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, அது மாதிரி டோரா புஜ்ஜி மாதிரி ஆட்களை பார்க்குறது சரி. எனக்கு தெரிஞ்சு 15 to 25க்குள்ளே தான் ரொம்ப இருப்பாங்க. மற்றவங்களும் இருப்பாங்க, 60 வயசுக்காரங்க கூட உட்காந்துருப்பாங்க. அதான் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன்ல, டீனேஜ்லேருந்து வெளியவே வர மாட்டுறாங்க.
வயசாகிட்டா கூட கையில் ஃபோன் இருக்குல்லன்னு அவனும் டீனேஜராக மாறிடுறான். அதாவது நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம், டான்ஸ் ஆடலாம், என்ன வேணால் பண்ணலாம். அது நமக்காக நம்ம பண்ணணும். என்னமோ போங்கப்பா. இப்போ அதான் போண்டாமணி இறந்ததுக்கு என்னால் வருத்தப்பட முடியலை. அவர் உடம்பு சரியில்லாமல் தவறிட்டார். ஆனால் அதை விட ரொம்ப பெரிய விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆ, உதவி செய்கிற மேலே சண்டை போட்டு நாறிக்கிட்டு இருக்காங்க. ஆ, அது நமக்கு வருத்தத்தை கொடுக்கணுமா வேண்டாமா? அவங்க வந்து இந்த அதை நான் நினச்சேன், ஒரு செய்தியை மடமாற்றம் பண்ணுறது, கவனத்தை திசை திருப்புறதுன்னு ஒன்று இருக்குது. அது இப்போ கொஞ்ச நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. மன்சூர் அலிகான் பிரச்சனை கூட ஏதோ வேற ஒரு விஷயத்துலேருந்து நம்மளை திருப்பி விடுறதுக்கு தான் வந்திருக்குமோன்னு தோணுது எனக்கு. ரொம்ப அரசியல் சொகுது நிறையா இருக்குது. முன்னாடி அரசியல்வாதி அப்படியே அக்கடா ஓரமாக இருந்தாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மூஞ்சியை காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ டெய்லி டெய்லி மூஞ்சி கட்டுறாங்க. டெய்லி நம்ம காலையில் எழுந்திரிச்சா நைட்டு தூங்கக்குள்ளே எல்லா அரசியல்வாதி மூஞ்சியும் பார்த்துட்றான். எவனாவது எதையா பேசுகிறான், அவனுக்கு சப்போர்ட்டுக்கு இன்னொருத்தன் பேசுகிறான். எல்லா பையலும் காசு வாங்கிட்டு வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. எவனும் ஃப்ரீயாக சமூக சேவையெல்லாம் பண்ணலை. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு நாள் முடிவு வரும். எப்படி ஒரு விஷயம் ஆரம்பிக்குதோ அதே மாதிரி மெதுவாக அந்த விஷயம் முடிவும் செய்யும். பார்க்கலாம். நம்ம தலைமுறையில் முடியாட்டாலும் எனக்கு அடுத்த தலைமுறையில் அது முடியலாம்.